அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். யாதுன் மேல் முராதி, யாதுன் மேல் முராதியாக இருப்பதற்கு பயிற்சி செய்து கொண்டே வாருங்கள். அப்போ தான் அந்த மலக்குத்துடைய உடல் வந்து நம் எண்ணத்தில் யாதில் வந்து அது நீக்கி யாரும் நிற்காது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். பழக்கத்துக்கு போகணும், பழகணும், இரவும் பகலும் பழக வேண்டும். அப்புறம் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அல்லவா, கண்ணாடி தியானம். வாசியுடன் களிமாதனை கூறு, தெளிவான மூச்சுடலில் பாரு, திங்கள் முகமது வருவார்கள் பாரு. அல்ஹம்துலில்லாஹ், அதையும் முயற்சி பண்ண வேண்டும். இவையெல்லாம் முயற்சி செய்து கொண்டே அதில் டச்சு வச்சு கொண்டே இருந்தால் தான் அது நமக்கு வந்து அது கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு மற்ற மற்ற வீணான பிராக்களை கவனத்தை செலுத்தி கொண்டு இருந்தோமே ஆனால் அது நமக்கு கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானது.